பள்ளிக்கூடம் சுடுகாடு போல், சுடுகாடு பள்ளிக்கூடம் போல். இது என்ன மாடல்? எப்படியெல்லாம் விளையாடுது பார்த்தீங்களா நம்மளோட வரி பணம். ஒரு சின்ன வெள்ளம் வந்தால் கூட தமிழ்நாட்டின் தலைநகரம் தண்ணிக்குள்ளே, அந்த அளவுக்கு இருக்குது இங்கே நீர் மேலாண்மை. இங்கே நிறைய பள்ளிக்கூடங்களும் அரசாங்க கட்டிடங்களும் இடிந்து விழுற ஸ்டேஜில் இருக்குது. பஸ்ஸில் கண்டக்டர் உக்காந்துன்னு இருக்கும் போதே சீட்டு தனியாக கழண்டு வருது, படிக்கட்டு தனியாக கழண்டு வருது. இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது நம்மளோட தமிழ்நாட்டின் நிலை. ஒரு பக்கம் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் அதிகமாகி தமிழ்நாட்டின் இளைஞர்கள் ரொம்ப மோசமான நிலையை நோக்கி போயிட்டுருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. அடுத்தடுத்து தொடர்ச்சியாக தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த போதைப் பொருளால் நிறைய தாக்குதல்கள் நடத்துகிறாங்க. இந்தியாவிலேயே முதல் இடத்துல இருக்குது கஞ்சா புழக்கத்தில் தமிழ்நாடுன்றதுலாம் ரொம்ப வந்து மோசமான ஒரு எதிர்காலத்தை நோக்கி நம்ம தமிழ்நாடு போயிட்டுருக்குதுன்றதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள். ஒரு நாடு உற்பத்தி பொருளாதாரத்தை டிபெண்ட் பண்ணி மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும். ஆனால் இவங்க மக்களோட வரி பணத்துலேயும் டாஸ்மார்க் வருமானத்துலேயும் அரசாங்கத்தை நடத்துகிறாங்க. அது போனால் போது விட்டுலான்னு பார்த்தா இன்றைக்கி இந்த கஞ்சான்ற ஒரு விஷயம் தமிழ்நாட்டையே ஆட்டி படைச்சிட்ருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமா இந்த அரசாங்கம்? இல்லை இந்த மாதிரி சுடுகாடுகளும் கடலுக்கு நடுவில் பேனாவுக்கு சிலை இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகளை பண்ணுமா? இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.